பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் இங்க பாருங்க, வெறும் இன்டர் பாலிடிக்ஸ் பேசி பேசி போர் அடிச்சு போச்சு. ஜியோ பாலிடிக்ஸ்ல பயங்கரமான விஷயம்லாம் நடந்திருக்கு. பெரிய பெரிய தலைவர்கள் டிராவல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம யூகேல நடந்த தேர்தலில் ரிஷி சுனக் அவர்கள் தோற்றுவித்தார். இப்ப புதுசா ஜெயிச்சிருக்கவர் அவர் எப்படிப்பட்டவர், நமக்கும் இன்னுமே பிரிட்டனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்?
அதாவது பிரிட்டன்ல வந்து ரொம்ப நாள் 15 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து இப்ப தோத்து போயிருக்கு. அதாவது தோல்வி அப்படிங்கிறத விட ஒரு படுதோல்வி அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது இதுல. ஸோ அந்த படுதோல்வி அப்படின்னா என்னன்னா, 400 சீட்டுக்கு மேல வந்து லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்க. 400 சீட்டு, இவங்க வந்து 110 பிளஸ் சீட்டு தான் இவங்க ஜெயிக்க முடிந்தது. 400 பிளஸ் சீட்டை வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து முதல்ல வந்து இவங்களோட கன்சர்வேட்டிவ் பார்ட்டி எப்படி வந்து இவங்களோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை வந்து பிரிட்டனோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை வந்து இவங்க சரியா கவனிக்காம விட்டதுனால வந்த அந்த அதிருப்தி அலையினாலதான் இவங்க வந்து படுதோல்வி அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா அதே மாதிரி இப்போது ஜெயிச்சிருக்கிற லேபர் பார்ட்டி வந்து ஆஹா ஓஹோ அப்படின்ற அமோக வெற்றி அப்படின்னாலும் அது நம்பர் ஆஃப் சீட்ஸ்ல தான் அவங்களோட அமோக வெற்றி இருக்கே தவிர அவங்களோட ஓட் பர்சன்டேஜ்ல இல்லை. இதை நம்ம ஒழுங்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய party wise percentage of polling அதை வந்து நம்ம கண்டிப்பா எடுத்து அனலைஸ் பண்ணணும். ஏன்னா 400 சீட்டுக்கு மேல அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு வச்சு பார்த்தாலும் அவங்களுடைய ஓட் ஷேர் பர்சன்டேஜ் எவ்வளவு ஏறி இருக்குன்னா 1.8% தான் அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது லேபர் பார்ட்டி இப்ப ஜெயிச்சிருக்கிற கட்சி 60% சீட்ஸ்.
இல்ல என்னன்னா ஒரு ஓட்டு 1% ஓட்டுல இத்தனை சீட்டா?
அதுதான் இதுல ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டு கொண்டிருந்த கட்சி, அதாவது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மேல இருந்த அதிருப்தினால அவங்களுக்கு போன எலெக்ஷன்ல வந்து 43% வாக்கு இருந்தது. 43 புள்ளி சொச்ச சதவீதம் இருந்தது. அந்த வாக்கு சதவிகிதம் வந்து இப்ப 23 சொச்ச சதவீதமா குறைஞ்சு போச்சு. ஸோ அதாவது 20% வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு போக வேண்டிய ஓட்டு, அதாவது அவங்களுடைய வாங்கின ஓட்டுல பர்சன்டேஜ்ல கிட்டத்தட்ட 20% வந்து குறைஞ்சு போச்சு. இந்த 20% குறைஞ்சு போன ஓட்டு சதவிகிதம் அது எங்க போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லேபர் பார்ட்டிக்கு போச்சு. ஆனா லேபர் பார்ட்டிக்கு போகல. அதாவது லேபர் பார்ட்டிக்கு வந்து 1%, 1.7, 1.8% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அவங்களோட. ஆனா நீங்க மற்ற பார்ட்டி, அதான் இதர கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதர்ஸ்ன்னு வரும்ல நம்மளுடைய இதுல நம்மளுடைய ரிசல்ட்ல வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இதர கட்சிகள் அதர்ஸ் வரும்ல, அந்த மாதிரி கட்சிகளுக்கு வந்து 19% இல்ல 20% அவங்களுக்கு ஏறி இருக்கு. அதே மாதிரி லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டிஸ் சொல்லக்கூடிய லிப் டெம்ஸ் சொல்லுவாங்க, அந்த கட்சிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீட்டு அள்ளி கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி 11 சீட்டு வச்சிருந்த அந்த கட்சி இப்ப 71 சீட்டை வச்சிருக்காங்க. இந்த பார்லிமெண்ட்ல அவங்க வச்சிருக்காங்க. சோ அப்ப இவங்களுடைய பார்ட்டி, அதாவது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை லேபர் பார்ட்டிக்கு இழக்கல. அதாவது இதர கட்சிகளுக்கும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சிக்கும் ஃபார் ரைட் பார்ட்டி எல்லாம் கூட நம்ம ஜெயிக்கிறதா இந்த எலெக்ஷன்ல பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் வந்து என்னன்னா 14 வருஷம்ன்றது ஒரு லாங் பீரியட் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு ஒரு நம்ம ஊர்ல எல்லாம் வந்து 10 வருஷத்துக்கே வந்து நம்ம வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சு போச்சு, நம்ம உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பாரு 240 சீட்டு தான் இவங்களால ஜெயிக்க முடிஞ்சதுன்னு. ஸோ 14 வருஷம் ரூல் பண்ணி அதோட ஆன்டி இன்கம்பன்சி எந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாக்கு சதவிகிதத்துல 20% அவங்களுடைய நம்பர் ஆஃப் சீட்ஸ், அதாவது ஆண்டு கொண்டிருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோடைய நம்பர் ஆஃப் சீட்ஸ் 200 சீட்டு, 200ல இருந்து 250 சீட்டு குறைஞ்சு போச்சு அவங்களுக்கு முன்னாடி இருந்தது. இவ 1.7% தான் அதிகமா ஓட்டு வாங்கியிருந்தாலும் 200 சீட்டு அதிகமா வாங்கி இவங்க வந்து இப்ப ஆட்சி அமைக்கிறாங்க. கேர் ஸ்டார்மர் அப்படிங்கிறவர் தான் இப்ப புதுசா வரப்போகிற பிரைம் மினிஸ்டர், அதாவது லேபர் பார்ட்டியோடைய பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவர் தான் இப்போதைக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் அப்படின்ற பொசிஷன்ல அவர் இருக்கிறாரு. அதாவது ஃபாரின் பாலிசி அப்படின்றது வந்து அவங்க எந்த, அதாவது கட்சி சம்பந்தம் இல்லை, அதாவது இந்தியாவா இருந்தாலும் சரி, யூகேவா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஃபாரின் பாலிசின்றது ஒரு பெரிய சேஞ்ச் வராது. நம்மளுடைய ஃபாரின் பாலிசியும் அப்படிதான். நான் சொல்றது வந்து 2004ல இருந்து 2014 வரைக்கும் இருந்த ஆட்சி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃபாரின் பாலிசி சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணாலுமே அவங்களால ஃபுல்லா முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய பார்லிமெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்துதான் அந்த ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். அதாவது ஃபாரின் பாலிசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே மொத்த மொத்தமா அப்படியே பேத்து நான் அப்படியே லெப்ட்ல போயிட்டு இருக்க வண்டி அப்படியே ரைட்ல திருப்பி எடுத்துட்டு போறேன்ற மாதிரி எல்லாம் எந்த கண்ட்ரியுமே ஃபாரின் பாலிசியில கொண்டு வர முடியாது, unless until compelled by other party. இப்ப நம்மளுடைய ஃபாரின் பாலிசி வந்து இப்ப பாகிஸ்தானோட எப்படி இருக்கும்னா, சோ அது அந்த நாடு வந்து ப்ரொவோகேட் பண்ணுது, அப்ப ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்னு எடுத்துட்டு வரும்போது சோ நம்ம கண்டிப்பா வந்து அந்த ஃபாரின் பாலிசி சேஞ்ச் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய ஃபாரின் பாலிசி சேஞ்ச் ஆகாது. ஸோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம யூகேவிலையும் எடுத்துக்கணும். அவங்க வந்து அவங்க சார்ந்த கூட்டமைப்பு, அதாவது இப்ப G7ல யூகே இருக்கு, ஸோ G7ல அப்புறமா நேட்டோல, ஸோ இந்த மாதிரி கூட்டமைப்புல யூகேவோட பங்களிப்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் பங்களிப்பு இருக்கும். ஸோ இந்தியாவோட ஒரு நட்பு ரீதியான ஒரு கூட்டமைப்புல தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால நட்பு ரீதியா தான் தொடருவாங்க. இது வந்து லேபர் பார்ட்டி, இதுக்கு முன்னாடி இருந்த லேபர் பார்ட்டி வந்து ஆட்சி வந்து ஒரு 10 வருஷம் இருந்தது, 10-15 வருஷம் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி கன்சர்வேட்டிவ் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப வந்து லேபர் பார்ட்டியோட ஆட்சி தான் இருந்தது. அப்பவும் நம்ம கூட நம்ம ஒரு கார்டியலான ரிலேஷன்ஷிப் தான் லேபர் பார்ட்டி வச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இப்போதைக்கு பிரிட்டனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவு நிலையை அவங்க சந்திக்கிறாங்க. அதாவது அதனாலதான் இந்த அளவுக்கு பெரிய ஒரு அதிருப்தி வாக்களிப்பு நடந்தது. அதுக்காக தான் வந்து எக்ஸிட் போல்ல கூட இவர் இருக்கார் இல்லையா, ரிஷி சுனக் அவர்களுக்கு வந்து 131 சீட்டு எக்ஸிட் போல்ல கொடுத்திருந்தாங்க. ஆனா எக்ஸிட் போல விட கம்மியான ஓட்டு சதவிகிதமும் வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நம்பர் ஆஃப் சீட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் வாங்க முடிஞ்சது. அதனால பெருசா ஜெயிக்க முடியல. அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய பினான்சியல், மெயினா பார்க்கணும்னா financial as well as like அவங்களுடைய இன்ஃபிளேஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து கூட்டமைப்புல வந்து அவங்களால சரியா செயல்பட முடியல. அவங்களோட இந்த கூட்டமைப்பு நாடுகளும் வந்து மோசமான நிலையில தான் இருக்கிறாங்க. இப்ப பிரான்ஸ் ஆகட்டும், இத்தாலி ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், ஏன் அமெரிக்காவுமே ஆகட்டும், அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 யூரோப்பியன் ஹெகிமோனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதார பின்னடைவையும் ஒரு ஸ்திரத்தன்மையற்ற தன்மையும் தான் அவங்க வந்து இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியால வந்து கொடுக்க முடிஞ்சது, ஆட்சியை கொடுக்க முடிஞ்சது. அதுக்கு நடுவுல வந்து பிரிட்டனுடைய அரசியார் அவருடைய மரணம், அதுவும் நம்ம பார்க்கணும். புதுசா வந்து ஒரு கிங் வந்திருக்கிறார் சார்லஸ். ஸோ இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஸோ அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்க் இருக்கு. இப்ப அதாவது எப்படின்னா இந்த வடிவேலு ஒரு தலையில கை வச்சிருக்க ஒரு காமெடி ஒண்ணு வரும், அந்த மாதிரிதான் இப்போ பிரிட்டனுடைய ஆட்சி. ஸோ இப்ப அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்ச பிறகு அவரால் வந்து முன்ன அதாவது சுனக்கே பெட்டர் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வருவாங்களா, இல்லைன்னா இவங்க எந்த அளவுக்கு பாலிசி சேஞ்ச் கொண்டு வர போறாங்க, இவங்க உள்நாட்டுல இவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாத்தையும் அவங்க கவனிச்சது பிறகுதான் வெளிநாட்டுல அவங்களால இருக்கிற கூட்டமைப்பையோ இல்லைன்னா முன்னாடி மாதிரி டிக்டேட் பண்றதோ கால்
இல்ல நம்மளோட ட்ரேட் எப்படின்னா இருக்கும்? ரொம்ப வருஷமா நம்ம பேசிட்டு இருக்கிறது இந்த யூகே இந்தியாவில
நம்மளோட கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ். அதாவது இப்போதைக்கு யூகே இந்தியாவுடைய, ஆமா, இப்ப ட்ரேட் கண்டிப்பா ஃப்ளோரிஷ் ஆகும் இனிமேல்.
இந்த ஃப்ரீ அக்ரிமெண்ட்.
இது வரைக்கும் முன்னாடி இருந்ததோட இப்போதைக்கு அதிகமாகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்கு. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எல்லாமே இந்த பிரச்சனையில இருக்கிறதுனால இப்போதைக்கு ஆசியாவை நோக்கி பிரிட்டன் ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், இத்தாலி, அப்புறமா அமெரிக்கா, எந்த ஒரு நாடா இருந்தாலும் G7 countries எல்லாருமே ஆசியா, ஜப்பான் அது கூட இருக்கட்டும், எல்லாமே இந்தியாவை நோக்கி தான் திரும்ப முடியும். ஏன்னா சைனா வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பார்ட்னரா இருக்க முடியாது. சைனா வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு ஒரு த்ரெட்டா தான் பார்த்திருக்காங்க. அவங்க வளர்த்து விட்ட நாடு தான். ஆனாலும் இப்போ வந்து த்ரெட் மாதிரி அவங்க அதை வந்து நிக்கிறதுனால இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இந்தியா வந்து ஒரு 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 நல்ல ஒரு ரிலையபிள் ட்ரஸ்டபிள் பார்ட்னரா இருக்கும். நம்ம முன்னாடி அவங்க நம்மளை வந்து ஆதிக்கத்துல வச்சிருந்தாலும் 75 வருஷத்துல நம்ம வந்து அவங்கள பின்னுக்கு தள்ளி நம்ம முன்னேறி இருக்கோம். இப்போதைக்கு வந்து இந்தியாவோட பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்கு, அரசியல் ஸ்திரத்தன்மையும் இருக்கு. அதாவது எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி அடுத்த 5 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தன்மையில தான் இப்போ ஒரு கூட்டணி ஆட்சி இருக்குது. ஸோ அந்த கூட்டணி ஆட்சியும் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு ஆட்சி மாதிரி இல்லாம நம்ம வந்து ஓரளவுக்கு, அதாவது வெளியுறவுத்துறையில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர அளவுக்கு நம்ம வந்து ஒரு அந்த ஸ்திரத்தன்மை அளவுக்கு நம்ம போல, ஸ்திரத்தன்மை இல்லாம போல. அதனால இந்தியா யூகேவுடைய பொருளாதார ஒப்பந்தங்கள் இன்னும் வலுவடையலாம். ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு மாத்திரம் தான், ரஷ்யாவையும் சைனாவையும் யூகே எந்த மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நாடுகள். ஆல் டைம் வெதர் அப்படின்ற மாதிரி ரஷ்யாவை வந்து India all time all weather friend அப்படின்ற மாதிரி, ஆல் டைம் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ரஷ்யாவும் இந்தியாவும் இருக்கிறாங்க. ஸோ இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் வந்து பிரிட்டனை வந்து பெரிதும் பாதிச்சிருக்கு. அதாவது அவங்களோட டாக்ஸேஷன், அதாவது பொருளாதார அவங்களோட மந்த நிலையை நோக்கி அவங்க அது டிப்ரெஷனை நோக்கி நகர்றாங்க அப்படின்றதெல்லாம் சில தரவுகள்லாம் பார்க்க முடியுது. ஸோ பொருளாதார மந்த நிலையினால அவங்களுடைய உள்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு மீது வைக்கப்படுகின்ற அதாவது வரி விதிக்கிறது இருக்கு இல்லையா, அந்த விதிக்கப்பட்ட வரிகள் வந்து ரொம்ப மிடில் கிளாஸை ரொம்ப பாதிக்குது அப்படின்றது வந்து வெளிப்படையா தெரியுது. அப்பர் கிளாஸையும் அதாவது அப்பர் எக்கனாமிக்கல் கிளாஸையும் பாதிக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது அவங்க வந்து கிழக்கு ஐரோப்பியாவில் நடக்கக்கூடிய உக்ரைன் யுத்தம் அது வந்து அவங்களுடைய எலெக்ஷன்லயும் சரி, அவங்களுடைய மக்களுடைய இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி டே டு டே லைஃப்லயும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த போர் எப்படி போகுது, அந்த போர் எப்படி முடிவுக்கு வரும், அதை நோக்கி இப்ப யூகே அதையும் பார்க்கணும். ஏன்னா அவங்களும் வந்து ஒரு மேஜர் கண்ட்ரி நாட்டோல. ஸோ அவங்களும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னும் போது அவங்க நாட்டிலேயே பிரச்சனை இருக்குன்னா வெளிநாட்டுல போர் நடக்கிறதுக்கு இவங்களால உதவி பண்றது அது குறையும். ஸோ அதுவும் நம்மளுடைய கன்சிடரேஷனுக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஸோ அந்த போர் நிக்கிற வரைக்கும் யூகேக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இருக்குமான்னா எனக்கு தெரியல.
அடுத்தது நீங்க பேசுறப்ப இப்ப ரஷ்யா உக்ரைன் வந்துட்டோம். நம்ம பாரத பிரதமர் பேசிட்டு இருக்க சமயத்துல வந்து ரஷ்யா அபிஷியல் மீட் போயிருக்காரு. திங்க் நம்ம தேர்ட் டைம் பிரதமர் ஆகி ஃபர்ஸ்ட் அபிஷியல் விசிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மீட்டு, சந்திப்புல என்ன மாதிரியான அம்சங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் SCO meet வர நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஜெய்சங்கர் அவர்கள் நடந்தது. அதுல SCO meet இன்விடேஷன்ல ரஷ்யா வந்து POJK உங்க மொழியில சொன்னா அந்த இதையும் இணைத்து இந்தியா மேப்பை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ பிரதமர் அவர்களோட சந்திப்பு, வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களோட சந்திப்பு ரஷ்யாவோட எப்படி?
அதாவது நான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து ஆல் வெதர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னுவாங்க. அதாவது 1971 வந்து இந்த நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாமே இந்தியாவுக்கு எதிர்த்து நிற்கும் போது அப்ப இருந்த சோவியத் யூனியன் இந்தியாவுக்கு உதவி பண்ணுச்சு. ஸோ இப்ப பிரிட்டன் வந்து காலங்காலமா நம்மள வந்து உதவி செய்யறேன்னு சொன்னாலுமே பாகிஸ்தானுக்கு செஞ்ச உதவியும் இந்தியாவுக்கு செஞ்ச உதவியும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாகிஸ்தானுக்கான உதவி வந்து மிக அதிகமா இருக்கும். ஏன்னா 1948ல இந்த இப்ப நம்ம பேசுற POJK அப்படின்ற இஷ்யூ மெயினா வந்ததுக்கு காரணமே வந்து பிரிட்டன் தான். இதை வந்து நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை மென்ஷன் பண்ணுவேன். ஏன்னா அது நமக்கு திரும்பி வர வரைக்கும் நான் திரும்பி அதை சொல்லிட்டு தான் இருப்பேன். ஏன்னா POJK is integral part of India and it was forcefully occupied by Pakistan with the help of UK and US. So இது வந்து நம்ம கண்டிப்பா மென்ஷன் பண்ணும். இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுலதான் உண்மை. அதாவது இந்த 7 பேர் விடுதலை 7 பேர் விடுதலைன்னு ஸ்வீப்பிங் அண்டர் the carpet பண்ணாங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம POJK எப்படி நம்ம கையை விட்டு போச்சுன்னா பிரிட்டனோட ஹெல்ப் இல்லாம கண்டிப்பா பாகிஸ்தானால, ஏன்னா பாகிஸ்தான் அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெற்றி இந்தியாவோட ஜெயிச்சதே கிடையாது. அதாவது ஒரு கண்ட்ரி ஃபார்மேஷன்ல இருக்கும் போது ஜெயிக்கிறாங்களாம், ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு அடுத்த வாரம் தோத்து போறாங்களாம், அதுக்கப்புறம் எல்லா வாரிலும் தோத்து போறாங்க. எப்படிங்க ஒரு கண்ட்ரி ஃபார்மேஷன் போது வீக்கா இருப்பாங்க, அப்பதான் புதுசா வந்திருக்காங்க. அப்ப வந்து அவங்களால இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு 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 வெற்றியை குறிக்க முடியுது. ஆனா அதுக்கப்புறமா அவங்களால பெருசா ஜெயிக்க முடியல. பங்களாதேஷ் அவங்க இழக்கிறாங்க அப்படின்னா அப்ப அதுக்கு காரணம் யூகே தான். சோ அதை விடுறோம். சோ இப்ப POJK வந்து was is and will be integral part of India. So அதை வந்து ரஷ்யா வந்து ரொம்ப நாளா ரெகக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. SCO நம்ம தான் போன வருஷம் SCOட தலைமை இருந்தது. சோ நாம இப்ப அவங்க அப்ப ரஷ்யாவோட இது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து இந்தியாவோட பகுதி அப்படின்றத அவங்க ஒத்துக்கிறாங்க. இப்ப மேற்கத்திய நாடுகள் ஒத்துக்குதா அப்படின்றதான் கேள்வி. சோ அப்ப மேற்கத்திய இப்ப அமெரிக்கா உள்ள பேசுறாங்களே, இந்தியா முக்கியம், இந்தியா ஃப்ரெண்டு, நரேந்திர மோடி எங்களுக்கு நண்பன் எல்லாம் பேசுறாங்கல்ல. இப்ப அமெரிக்காவுல இருக்கிற மேப்ல இந்தியாவுடைய மேப் எடுத்து பார்க்கும்போது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவோட பகுதியா இருக்குதா இல்ல பாகிஸ்தானோட பகுதியா இருக்குதான்னு, ஏன்னா இந்த கோடு போட்டு பிரிக்கிறதே அவங்க பண்றதுதான். சோ அப்படி வச்சு பார்க்கும்போது ரஷ்யா வந்து நம்ம தைரியமா நம்பலாம் இந்த விஷயத்துல. ஏன்னா நம்மளுக்கு 1971ல அவங்க வந்தாங்க. ஸோ அந்த SCO மீட்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரோ இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து நரேந்திர மோடி அவர்கள் இப்போ இந்த சந்திப்புக்கு போக முடியலன்றதுனால மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் போனார். மாண்புமிகு அமைச்சர் வந்து அங்க இருக்கிற பினான்ஸ் அங்க இருக்க ஃபாரின் மினிஸ்டர் வந்து சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் பார்த்து பேசும்போது மூணு விஷயத்தை பத்தி அதாவது பேசும்போது, அதாவது mutual respect, mutual interest and mutual இது கோஆபரேஷன் மூலமா மாத்திரம்தான் நம்மளோட பார்டர் டிஸ்பியூட்டை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு வந்திருக்கிறாரு. LAC உடைய ஸ்டேட்டஸ் குவோ, அதுக்கப்புறமா கிராஸ் அதாவது பார்டர் டிஸ்பியூட்டை வந்து நம்ம பேச்சுவார்த்தை மூலமா தான் தீர்க்கணும் அப்படிங்கிறத வந்து ரீஐட்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இதுல வந்து பாகிஸ்தானும் கலந்துருக்கிறாங்க. பாகிஸ்தான் அவரோட அதிபர் வந்து பாத்தீங்கன்னா புட்டின் அவர்களை பாக்குறாரு. அதே மாதிரி சர்காய் லாவரோவ் அவங்க ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரை பாக்குற அந்த காட்சியெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்ன இருந்தாலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு வந்து ரொம்ப நாள், அதாவது நான் சொல்றது first country to recognise India as independent country அப்படின்றது ரஷ்யா தான். அதாவது இந்தியா இந்தியான்னு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆறதுக்கு முன்னாடியே இந்தியாவுடைய சுதந்திரத்தை, இந்தியா வந்து ஒரு சுதந்திர நாடுன்றத ரஷ்யா ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட உறவு. மேற்கத்திய நாடுகள் அவங்க வந்து எப்படி பாக்குறாங்க இந்த ரஷ்யா உறவு அப்படின்றத பாத்தி, அதை தான் நம்ம வந்து ஜெய்சங்கர் அவர்கள் நிறைய சொல்லிட்டார், நிறைய பேசுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது வந்து நாங்க வந்து பைலேட்ரல் டாக்ஸ், நாங்க பைலேட்ரல் டாக்ஸா வச்சுப்போம். அது மல்டிலேட்ரல் வேர்ல்டை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்போது இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட் வந்து இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட். ஸோ வெளிநாட்டோடைய தன்மைகள் எல்லாம் நாங்க யோசிச்சோம்னா எங்களோட நாடோடைய பொருளாதாரம் வீக்கா. இதே யுக்ரைன் வார்ல வேற ஒரு கவர்மெண்ட் இருந்ததுன்னா நம்ம வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி பின்னாடி போயிருந்தோம்னா நம்ம ஆயில் பிரைசஸ் எல்லாம் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கும், நம்மளோட இன்ஃபிளேஷன் எந்த லெவல்ல ஆயிருக்கும், நம்மளோட குரோத் எல்லாமே அடி வாங்கிருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாம ஒழுங்கான ஒரு ஸ்டெப் எடுத்து, ஒழுங்கான ஸ்டாண்ட் எடுத்து நம்ம ரஷ்யன் ஆயில நம்ம வாங்குறோம். இப்ப மேற்கத்திய நாடுகளை எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலையில நம்ம அதை நம்ம நகர்த்திருக்கோம். ஸோ இதுவே நம்மளோட மாபெரும் வெற்றியை நம்ம பாக்குறோம். ஸோ இப்ப எஸ்சிஓ மாநாட்டுல மல்டிலேட்ரலிசம், அதாவது பலதரப்பட்ட நாடுகளுடைய கூட்டமைப்பு, அதாவது இந்தியா வந்து it is free to have collaboration with any country. அதே மாதிரி Russia is allowed to participate in any cooperative organisation. அந்த மாதிரி ஒரு பலதரப்பட்ட நாடுகளின் கூட்டமைப்பை நோக்கி உலகம் நகருது, மல்டிலேட்ரல் வேர்ல்டை நோக்கி நம்ம நகர்றோம் அப்படிங்கிறத வந்து இந்த எஸ்சிஓ சம்மிட்ல வந்து எல்லா நாடுகளும் பேசியிருக்காங்க. பாரதத்தோடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேசியிருக்கிறார். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது உலகம் வந்து முன்ன மாதிரி ஒரு அணி, ஒரு அச்சு இல்ல ஒரு அணியை சார்ந்த வெற்றி இல்ல ஒரு அணியில இருந்தாதான் வளர்ச்சி அப்படி நோக்கி நகராம நாம வந்து பலதரப்பட்ட கூட்டமைப்புகளை வச்சு வளரணும். ஏன்னா வளர்ந்த நாடுகள் எல்லாமே பிரச்சனையில இருக்கு, வளரும் நாடுகள்லாம் இப்ப நல்லா தான் இருக்காங்க. ரஷ்யாவுடைய பொருளாதார நிலை போருக்கு அப்புறமா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதாவது எழுதப்படாத விதிகளா பல நாடுகள் பல விஷயங்களை பண்ணதுனாலதான் வளரும் நாடுகள் வளரும் நாடுகளாவே இருந்தாங்க, வளரவே இல்லை அப்படின்றதோடைய வெட்ட வெளிச்சமா இப்ப போட்டு காமிச்சதுனால இப்போதைக்கு எஸ்சிஓ அப்புறமா பிரிக்ஸ், ரஷ்யாவுடைய தரப்புல இருந்து வந்த விஷயம் என்னன்னா எஸ்சிஓ பிரிக்ஸும் உலகத்தோடைய அடுத்த நூற்றாண்டுக்கான ஒரு கூட்டமைப்பா இருக்கும் அப்படிங்கறத அவங்க வந்து அதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ பிரிக்ஸ்லயும் எஸ்சிஓலையும் ரெண்டுத்துலயுமே இந்தியா இருக்கிறாங்க. இந்த வாட்டி பெலாரஸ் அப்படின்ற ரஷ்யாவோட மேற்கு பக்கம் இருக்கிற நாடும் எஸ்சிஓட மெம்பர்ஷிப்பா வந்திருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல எஸ்சிஓ அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஃப்ரீ ஒரு ஆர்கனைசேஷனா பிரிக்ஸ் மாதிரி செயல்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்ம உலக நாடுகளிடையே இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. சைனாவும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இருந்தாலும் இந்த ஆர்கனைசேஷன் நல்லா ஒர்க் ஆகுதுன்றது வந்து ஒரு பெரிய சக்சஸ் ஸ்டோரியா தான் நம்ம பார்க்கணும்.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, அமெரிக்கா தேர்தல் அதுவும் வரப்போகிறது. கிட்டத்தட்ட ஜோ பைடன் அவர்களை வந்து வேட்பாளராக மாற்றப்படுவார் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு போயிட்டு இருந்தது. பட் இன்னும் ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு அங்க இருக்க ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு?
அதாவது ஃபேர் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணா கண்டிப்பா ட்ரம்ப் தான் ஜெயிப்பார். அதாவது தேர்தல் ஒழுங்கா நடந்ததுன்னா, அதாவது இந்தியாவில தேர்தல் எப்படி நடந்ததோ அந்த மாதிரி ஒழுங்கா டிரான்ஸ்பரண்டா ஃபேர் பிளே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தேர்தலை அமைச்சு அதை நடத்தினாங்கன்னா கண்டிப்பா ட்ரம்ப் அவர்கள் தான் ஜெயிப்பார். ஏன்னா மக்களுடைய ஆதரவு ட்ரம்ப்புக்கு எப்பவுமே போன தேர்தலையும் இருந்தது. அதை பத்தி கேட்ட கேள்வி கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து மௌனம் சாதிச்சாரே தவிர அதை வந்து பெருசா சொல்லலை. ஏன்னா அது ரிக்கிடு எலெக்ஷன் அவர் முன்னாடியே சொன்னாரு. அது மூலமா பல வழக்குகளை அவர் சந்திக்க நேரிட்டது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எலெக்ஷன் வந்து அமெரிக்காவுக்கான ஒரு அமெரிக்காவுடைய வரலாற்றில் ரொம்ப முக்கியமான திருப்புமுனை தேர்தல். அதாவது ஜென்ரலா சொல்லுவாங்க, ஒரு ஒரு நாட்டுடைய ஒரு மனுஷனுடைய சராசரி அதாவது வாழ்க்கையோட காலம் அப்படின்றது 100ல இருந்து 120 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் வந்து 120 வருஷம் வரைக்கும் வாழலாம், அதாவது லிமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எம்பையர் இல்லைன்னா ஒரு நாடுடைய ஒரு டைம் லைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250 வருஷம் அப்படின்றது வந்து வரலாற்று ஆய்வாளர்களும் இவங்க எல்லாம் அனலிஸ்ட் எல்லாமே சொல்றது வந்து என்ன சொல்றாங்கன்னா 250 இயர்ஸ் வந்து ஒரு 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 கண்ட்ரியோட ஆயுட்காலம். அதுக்கப்புறமா ஒரு சேஞ்சஸ் நடக்கணும். சேஞ்சஸ் நடந்ததுன்னா அடுத்து கொஞ்ச நாளுக்கு சஸ்டைன் ஆகும். இல்லைன்னா அந்த கண்ட்ரியோடைய அந்த கண்ட்ரியோடைய மாற்றங்கள் ஒரு ஒண்ணு வேற விதமா வரும் அப்படி, அதாவது ஜாகிரபிக்கலா வரலாம், இல்லைன்னா வந்து எக்கனாமிக்கலி வரலாம் அப்படின்றதெல்லாம் நிறைய சினாரியோஸ்லாம் கணிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது 248வது சுதந்திரத்தை வந்து அமெரிக்கா வந்து இப்போதைக்கு சந்திச்சிருக்காங்க, சுதந்திர தினத்தை இப்போதைக்கு கொண்டாடி இருக்காங்க. ஸோ இன்னும் 2 வருஷம் இருக்கு 250. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது அந்த அந்த ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த தேர்தல் வந்து அமெரிக்காவோட ரொம்ப முக்கியமான தேர்தல், அமெரிக்காவுடைய எதிர்காலத்துக்கான தேர்தல் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது கண்டிப்பா பைடன் அவர்கள் ஜெயிச்சாருன்னா அமெரிக்காவுக்கு பெருசா நல்லது இல்லை. ஆனா இந்தியாவுக்கு நல்லதான்னு கேட்டா ஆமா இந்தியாவுக்கு நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். உலகத்துக்கு நல்லதான்னா எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒரு வேற விதமா சொல்றேன், அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியும், புரியாதவங்க திட்டுறவங்க திட்டட்டும், அதை பத்தி நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனா நான் சொல்ல வர பாயிண்ட் இவ்வளவுதான். பைடன் ஜெயிச்சாருன்னா இந்தியாவுக்கோ இல்ல சைனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ உலகத்துக்கோ நல்லது. அதே மாதிரி ட்ரம்ப் ஜெயிச்சாருன்னா இன்னும் 4 வருஷத்துக்கு அவர் வந்து அந்த கண்ட்ரியை மாற்றத்துக்கான முயற்சி செய்வார். நிறைய மாற்றங்கள் அந்த நாடு வந்து மாற வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கு. அதாவது நான் சொல்றது வந்து நார்மல் நிர்பந்தம் அப்படின்ற வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா மாற வேண்டிய அந்த நேரம் இதுதான். இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம், அப்புறமா வந்து உள்ள உள்ள டெமோகிராபிக்கல் சேஞ்சஸ், ஸோ அப்புறமா வந்து நிறைய சிஸ்டம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம்ல ஃபேஸ் பண்ற நிலைமையில இருக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து ட்ரம்ப் வந்து கொஞ்சம் 4 வருஷம் வந்து ஒரு புஷ் பண்ணுவார். அதாவது ஒரு அவங்க எதிர்பார்க்கறது இப்ப வந்து அமெரிக்காவுக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிங்கனோ, நான் இதை நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்றேன், லிங்கன், கென்னடி, அப்புறமா வந்து ஜெஃபர்சன், அந்த மாதிரி ஒரு லீடர் தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இப்ப நடந்த அந்த விவாதமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேருமே வயசானவங்க, ஒருத்தர் வந்து என்ன நிலைமையில இருக்காருன்னே தெரியல, ஒருத்தருக்கு ஒரு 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 ஜெயிச்சா என்ன பண்ணணும்னு ஐடியா இருக்கு, அது ட்ரம்ப் அவர்கள் தான். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ட்ரம்ப் ஜெயிச்சா பாசிபிலிட்டிஸ் அப்புறம் அமெரிக்கன் ஃபியூச்சருக்கு வந்து இருக்கு. ஆனா பைடன் ஜெயிச்சாருன்னா அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவோட குடிமக்களுக்கும் மக்களுக்கும் கொஞ்சம் ஒரு பெரிய பின்னடைவை தான் அவர் ஏற்படுத்துவார்ன்றதை பார்க்க முடியுது. அவர் தான் எலெக்ஷன்ல நிப்பாரா இல்ல வந்து மிச்சல் ஒபாமா நிப்பாரா? நீங்க சொன்னது அதாவது அவருக்கு பதிலாக மிச்சல் ஒபாமா நிப்பாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் இப்போதைக்கு நான் சொல்றது வந்து பைடனுக்காவது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் வந்து வைஸ் பிரசிடென்டா இருந்திருக்கிறாரு, அதே மாதிரி பிரசிடென்டா ஒரு 4 வருஷம் வண்டி ஓட்டி இருக்காரு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு புது பிரசிடென்ட் எல்லாம் அவங்களால தாங்கிறதுக்கெல்லாம் அவங்க மக்களுக்கு இப்போதைக்கு இடம் இல்லை. அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒன்னே ஒண்ணு மாத்திரம் தான், ஒண்ணு ஆல்ரெடி இருந்தவரு ட்ரம்ப்போ இல்லைன்னா பைடனே வந்தா கூட ஓகே. புது பிரசிடென்ட் புதுசாலாம் ரன் பண்ற அளவுக்கு அவங்க கண்ட்ரியோட நிலை இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய இப்போதைக்கு கருத்து. ஸோ அது வந்து இன்னும் இப்போதைக்கு ஒரு இது மாத்திரம் தான் முடிஞ்சிருக்கு, ஒரு டிபேட் மாத்திரம் தான் முடிஞ்சிருக்கு. அடுத்த டிபேட்ஸ்ல எல்லாம் என்ன நடக்கும்னு பார்க்கணும். இன்னும் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் வந்து ட்ரம்ப்பும் அறிவிக்கல. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யாரு அப்படின்றது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா ஃபர்ஸ்ட் டிபேட்ல ட்ரம்ப் தான் வெற்றி பெற்றார் அப்படின்றது அமெரிக்க மக்கள் ஒத்துக்கிறாங்க. இங்க இருக்கிற ஊடகங்களும் அங்க இருக்கிற ஊடகங்களும் பூசி மெழுகி பார் ஜெயிஸ்டார் பார் அப்படின்றதெல்லாம் காமிக்கலாம். அதெல்லாம் காமிச்சாலும் ட்ரம்ப் அவர்கள் தான் முதல் சுற்று அந்த பிரசிடென்ஷியல் டிபேட்ல வந்து அவருடைய கை ஓங்கி இருந்ததை எல்லாராலையும் ஒத்துக்க முடியும். அதாவது ரீசனபிளா ரீசன் பண்ண கூடிய எந்த ஒரு சராசரி குடிமகன், உலக குடிமகனா இருந்தாலும் அந்த டிபேட்டை முழுசா பார்த்தவன் யாரு ஜெயிச்சா யார் தோத்தான்னு அவனுக்கே ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு எண்ணம் வரும்ல, ஒரு ரீசனிங், ஒரு நல்லது எது கெட்டது எது, யார் ஜெயிச்சா யார் தோக்குறா அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய நபரால ட்ரம்போடைய அந்த அந்த கை ஓங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, உணர முடியும். அப்படி இல்லைன்னா பைடன் வெற்றி பெற்றான்னு சொல்லிக்கிட்டோம், அதை பத்தி நம்மளுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை.
கண்டிப்பா வெற்றிங்கிறது 99 கிடையாது, 240 அப்படிங்கிற பார்வையில பார்த்தா யார் வெற்றி பெற்றாங்கிறது தெரியும். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துல வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வந்தே மாதரம்.